வாயை திறக்க மாட்டேங்கிய.
எல்லாத்துக்குமே பொருளாதாரத்துலவே சிரமமா இருக்குன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க தனிப்பட்ட முறையில். அது இருந்தால் நம்ம அழகாக நல்லா செஞ்சிருவோமே அப்படின்னு வெளிப்படுத்துறாங்க.
பொருளாதாரத்துக்கு நான் சொன்னா நீங்க எல்லாருக்கும் வருத்தப்படுவீங்களே தவிர அதுக்கு மா சரிதானா அப்படின்னு ஏத்துக்குருவீங்களான்னு எனக்கு தெரியல. பொருளாதாரம் எதை வச்சு வரும்? உழைக்கணும்ல. அதுக்கு நம்ம கடவுள் இறைவன்கிட்ட படைச்சவங்கிட்ட என்ன கேட்கலாம்?
நல்ல ஆரோக்கியத்தை கொடு எனக்கு,
ஆ, நல்ல ஆரோக்கியத்தை கொடு பகவானே, நோய் நொடி இல்லாம என்னை கொண்டுட்டு போ, தெரிஞ்சோ தெரியாமலோ இல்லையா, அறிஞ்சோ அறியாமலோ அறியாத தவறுகளை பண்ணிட்டோம். எப்படி கடன் வாங்குறது அறியாத தவறு தானே.
மன்னிப்பு பிரார்த்தனை.
அப் அதனால அறியாத தவறுகள் பண்ணிட்டோம். இந்த தவறுகள்ல இருந்து நாங்க எப்படியாவது விடுபடணும். உங்க பாதத்தை பிடிச்சி கோடான கோடி மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிற பிரார்த்தனையை தவிர இந்த இதுக்கு பதில் வேற எதுவும் இல்லை. எப்படி
வேற பதில் எதுவும் கிடையாது.
இதுக்கு வேற பதில் செய்ய முடியாது. நம்ம நான் என்ன அந்த மரத்துக்கடியில அந்த குமிச்சு வச்சிருக்கேன் தோண்டிட்டு போனா சொல்ல முடியும்?
இல்லை,
இந்த அடிப்படையில நீ அன்றாடம் ஒரு ஒன்னு ஒன்னே கால் மணி நேரம் யாரும் பண்றதில்ல. பண்ணுனா நமக்கு நல்ல ஈஸி.
வேகமாக ரீச் பண்ணணும்.
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு அஞ்சரை வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டே போனோம்னு சொன்னா அந்த நம்ம பிரச்சனை அது எந்த ரூபத்துல தீரும்னு சொல்ல முடியாது, ஆனா தீரும். எப்படி அந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும், நமக்கு நெருக்கடி குறையும், இறைவன்கிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்றது, அது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். வரப்பிரசாதம்னு சொல்லிக்கிறலாம் இல்லையா, அனுக்கிரகம்னு சொல்லிக்கிறலாம், இப்படி எதை வேணாலும் சொல்லிக்கலாம். வரப்பிரசாதம்னு சொல்றது அது மிகப்பெரிய பெருசு.
அடிப்படையா யோகம் மட்டும்தான் சொல்ல தெரியும். அது வேணா.
சரியா? யோகம்ங்கிறது இறைவனுக்கும் நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
யோகத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
யோகத்துக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எப்படி?
யோகத்துக்கும் இறைவனுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்பந்தமே கிடையாது. இறைவனுக்கும் நமக்கும் என்ன அனுக்கிரகம், ஆசீர்வாதம். புரியுதா? இதுதான் இறைவனுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம். அதை தாண்டி இன்னொன்னு வேணா அருள். இறைவன் அருள் இருந்தா போதும்னு சொல்றோம். ஆனா நம்ம அருள்னா என்ன சொல்லுவோம்? அருளை வாங்கிட்டு போய் நீ என்ன செய்ய போறேன்னு கேட்போம். வேப்பங்குலை எடுத்துட்டு ஆட போறியா? அருளுங்கிறது அதுக்குள்ள சம்பந்தப்படும். வேப்பங்குளத்தை எடுத்து ஆட போறியா? இல்ல நாலு பேருக்கு குறி சொல்ல போறியா? அருளை கேட்க அருள் உனக்கு வேண்டியதே இல்லை. அனுக்கிரகம் கேளு, ஆசீர்வாதம் கேளு, நிரந்தரமான எனக்கு ஆரோக்கியத்தை கொடுன்னு கேளு. புரியுதா? எந்த நேரத்திலையும் எந்த காலகட்டத்திலையும் எனக்கு விரோதியா இருந்தாலும் அவங்களுக்கும் நன்மை நடக்கணுங்கிற எண்ணத்தை எனக்கு கொடு. விரோதியா இருந்தா கூட அவனும் இறைவா அவனுக்கு நல்ல குணத்தை கொடு, நல்ல எண்ணத்தை கொடு, அவனுக்கும் நல்ல வாழ்க்கையை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடிய எண்ணத்தை எனக்கு கொடு. இப்படித்தான் இறைவன்கிட்ட நம்ம கேட்கணும். அப்பதான் இறைவன் வந்து நம்ம மேல கருணைங்கிறது இருக்கும். இறைவன்கிட்ட கேட்கிற விதமெல்லாம் சில இதெல்லாம் இருக்கு. நாம வாட்டுக்கு எழுத்து வீட்டுக்காரன் அப்படி இருக்கான், எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா இன்னும் நம்ம கீழே போயிருவோம். புரிஞ்சதா? எதுக்கு சொல்லியிருக்கான்? அன்பே சிவம் அப்படிங்கிறது வந்து மந்திரம் கிடையாது. எப்படி?
அன்பே சிவம்ங்கிறது மந்திரம் கிடையாது.
அன்பே சிவம்ங்கிறது மக்களுக்கு உகந்தான அரவணைப்புக்கு உண்டான ஒரு ஆழமான வார்த்தை. எப்படியா? எல்லோருக்கும் அன்பு காட்டு, அரவணைப்பு கொடு, எல்லா உயிர் இனங்களும் தன் உயிராக கருது. எந்த ஒரு ஜீவராசி மனுஷனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, நம்மளால் அவங்களுக்கு சிறிய அளவுல கூட ஒரு சஞ்சலமோ கஷ்டத்தோ நாம ஏற்படுத்தக்கூடாது. இந்த கோட்பாட்டுக்குத்தான் அன்பே சிவம்னு சொல்லி வரக்கூடிய விஷயம். புரிஞ்சுதா? ஆனா அதை நம்ம அதை அப்படி யூஸ் பண்றது இல்லை. நம்ம அது என்னமோ ஏதோ ஒரு மந்திரம் சிவனுக்கு சொல்லியிருக்காங்கல்ல, சிவனுக்கு அதெல்லாம் கிடையாது. இப்ப சிவனுக்கு மந்திரம் என்ன இங்க இருக்குது? இப்ப கூட நான் ஒரு ஏழு பேர் ஏழு பேர்ல போட்டிருக்கேன். இன்னும் எல்லா பேர்லயும் போடலாம். சிவனுக்கு ஒரு பதினெட்டு பதினெட்டு பேர்ல போடலாம். போட்டா ரொம்ப இன்னும் டைம் போகும்னு சொல்றதுக்காக ஏழோட நிறுத்திக்கிட்டேன் நான். சரியா? நமக்கு சிவனை மாத்திரம் தானே தெரியும். சிவன் அதைத்தான் என்ன சொல்லுவோம்? பரமசிவம்னு சொல்லுவோம்.
ஆ.
வேற ஏதாவது நம்ம சொல்ல தெரியும்?
இதுல இருக்கு வேற யாருக்கா தெரியுமா? வேற சொல்ல தெரியுமா?
அண்ணாமலையார்னு சொல்லுவோம்.
அது அண்ணாமலையாருங்கிறது பொதுவா நமக்கு திருவண்ணாமலையில அந்த பேர் வந்ததுனால அண்ணாமலையார்னு சொல்றோம். சிவனுக்கு பேரு நிறைய இருக்கு.
மகாதேவி,
மகாதேவன் இருக்கு, சதாசிவம்னு இருக்கு, புரிஞ்சதுங்களா?
மாதேஸ்வரன்,
மாதேஸ்வரர்,
மாதேஸ்வரான்னு இருக்கு, வைத்தீஸ்வரான்னு இருக்கு,
வைத்தீஸ்வரர்,
பரம்பொருள்,
பரம்பொருள்னு இருக்கு, கைலாய நாயகன் இருக்கு.
கைலாயநாதர்.
கைலாசநாதர், சுந்தரம்,
சரியா? ஆமா, ரட்சக ரட்சக அப்படின்னு பேர் இருக்கு.
லட்ச
இப்படி ப பதினெட்டு விதமான பேர் இருக்கு.
ரட்சகனுங்கிற பேரு அப்ப சிவன் பேர் தான்.
ஆமா, அது இவங்க விஷ்ணுக்கு விஷ்ணுக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க,
ஆ, அதை தான் நான் கேட்குறேன்.
ஆ ஆ
நாதக அஷ்டகான்னு சொல்லுவாங்க.
ஆ, அழகர் அப்படிதான் வருது.
ஆமா.
அதனாலதான்
அது சிவனுக்குள்ளது. சரியா? சரி, எவனுக்கு சொன்னாலும் ஒண்ணுதான். ரெண்டு ரெண்டு சிரிக்குமோ ரெண்டு சிரிக்குமோன்னு ஒண்ணுதானே.
ரெண்டு சிவனும் ஒண்ணுதான்.
அவன் வேற இவன் இல்ல. அவங்க வேலைகளுக்காக அவங்க உருவத்துகளை பிரிச்சு வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அவன் இந்த வேலையை நீ செய்ய, ஒரே வேலையை எல்லா வேலையும் செய்ய முடியாது இல்லையா?
ம்.
ஹரி நாராயணன்.
அவங்கிறதுனால எந்த ரச்சை, இப்ப உங்க பேசையில சொல்ல போனா கூட ரட்சகன்னு விஷ்ணுன்னு சொன்னா கூட
பிரதேசத்துல இருக்கும்.
ஆஹ் எல்லா தெய்வங்களும் எனக்கு இது வேணும், எனக்கு பலத்தை கொடு, எனக்கு சக்தியை கொடு, நான் என்னைய நம்பி வர்ற மக்களுக்கு ஏதோ ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை யார்கிட்ட கேட்டு வாங்குறாங்க?
பரம்பொருள்.
சிவங்கிட்ட மாத்திரம்தான் வாங்குவாங்க. ஆனா சிவன் யாருக்கிட்டயாவது உட்கார்ந்து எனக்கு இந்த வரம் கொடுன்னு கேட்டிருக்கானா? எந்த சரித்திரத்திலயாவது பார்த்திருக்கீங்களா?
ம்.
கிடையவே கிடையாது. புரிஞ்சுதா? அப்போ எல்லாம் அதுதான் சொல்றோம், எல்லாம் ஆகிய பரம்பொருள் பரமேஸ்வரனை தாண்டி எந்த நிலைப்பாட்டிலையும் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைங்கிறதுனாலதான் நம்ம நேரடியா என்ன சொல்றோம், சிவ சித்தாந்தம் சித்தர்கள் லைனுக்குள்ள நில்லு. இவங்களால மாத்திரம்தான் நேரடியா போய் தொடர்பு கொள்ள முடியும்.